பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இரையச்சம் கொண்டவர்கள் என்றால் யார்? அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அதை பற்றி பட்டியலிடுகின்ற போது ஆரம்பமான குவாலிஃபிகேஷனை அல்லாஹ் சொன்னான். அல்லதீன யூமினூன பில் கைப், கைபான விஷயங்களை நம்பிக்கை கொள்வார்கள் என்று அல்லாஹ் கூறினான். இதை பற்றி நேற்று ஒரு சில விளக்கங்கள் உங்களுக்கு முன்னால் சொல்லப்பட்டது. கைபான விஷயங்களை ஈமான் கொள்வது என்றால் என்ன? அபுல் ஆலியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், இதை கொண்டு கருத்து அல்லாவின் மீதும் மலக்குகளின் மீதும் வேதங்களின் மீதும் ரசூல்மார்களின் மீதும் கியாமத் நாளின் மீதும் சொர்க்க நரகத்தின் மீதும் அல்லாவை நாளை சந்திப்பதின் மீதும் மரணத்திற்கு பின்னால் உயிர் பெற்று மரணத்திற்கு பின்னால் உயிர் கொடுத்து எழுப்பப்படும் என்பதின் மீதும் ஈமான் கொள்வதாகும் என்பதாக அபுல் ஆலியா ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். கதாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் இதே கருத்தை கூறுகிறார்கள். இப்னு அப்பாஸ், இப்னு மசூத், இன்னும் பல சஹாபா பெருமக்கள் ரிதுவானுல்லாஹி அலைஹிம் அஜ்மயீன் இவர்களினுடைய கருத்தும் இதுவாகத்தான் இருக்கின்றது. ஏனென்றால் இந்த எல்லா விஷயங்களும் மறைவான விஷயங்கள் தான், கண்களை விட்டும் மறைந்து இருக்கிறது. எப்படியாக சொர்க்கம் நரகம் இது போன்றவைகள் நம்ம கண்ணுக்கு தெரியாது, ஆனால் இருக்கிறது என்று நாம் ஈமான் கொள்கிறோம். அதே போல குரானிலே சொல்லப்பட்ட விஷயங்களை ஈமான் கொள்வது ஏசப் இது எல்லாம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்வின் புறத்திலே இருந்து எது வந்ததோ அது எல்லாம் கைபான விஷயங்களிலே கட்டுப்பட்டதுதான். ஹஜ்ரத் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், இதை கொண்டு கருத்து குர்ஆன் ஆகும். அத்தா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்வின் மீது ஈமான் கொள்வது கைபான விஷயங்களில் ஈமான் கொள்வதாக இருக்கும். இஸ்மாயில் இப்னு அபு ஹாலித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், இஸ்லாத்தினுடைய மறைவான எல்லா விஷயங்களும் இதிலே கட்டுப்படும். ஸைத் இப்னு அஸ்லம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், தலையெழுத்தின் மீது ஈமான் கொள்வதுதான் கைபின் மீது ஈமான் கொள்வதாகும் என்று அவர்கள் கூறுகிறார்கள். இந்த எல்லா கருத்துக்களினுடைய அர்த்தமும் ஒன்றுதான். ஏனென்றால் இது எல்லாமே மறைமுகமான விஷயங்கள் தான். மறைவான விஷயங்களின் மீது இரையச்சம் கொண்டவர்கள் ஈமான் கொள்வார்கள். அப்படி ஈமான் கொள்வது வாஜிபாகவும் இருக்கிறது. இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய சபையிலே ஒரு வாட்டி சஹாபா பெருமக்களினுடைய சிறப்புகள் பேசப்பட்டது. அப்போ ஹஜ்ரத் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டவர்கள் பெருமானாரை கண்டு பெருமானாரின் மீது ஈமானை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் அல்லாவின் மீது சத்தியமாக ஈமானின் அடிப்படையிலே மிக மேலானவர்கள் நாயகத்தை கண்ணாலேயே பார்க்காமல் ஈமான் கொண்டார்களே, அவர்கள் ஈமானின் அடிப்படையிலே சிறந்தவர்கள் என்று இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். அது அவருடைய பெருந்தன்மை. சஹாபாக்களை விட சிறந்தவர்கள் இருக்க முடியாது. ஆனால் அவர் அவருடைய பெருந்தன்மையை வெளிப்படுத்துகிறார் இந்த வார்த்தையின் மூலமாக. பிறகு அவங்க இந்த அலிஃப்லாம் மீம் அப்படிங்கிற இந்த ஆயத்தில் இருந்து முஃப்லிஹூன் என்ற அந்த வாசகம் வரையிலும் அந்த வார்த்தை வரையிலும் அவங்க படித்து காட்டினாங்க. முஸ்தத்ரக் ஹாக்கிம் அவர்கள் இந்த ரிவாயத்தை சஹீஹான ரிவாயத் என்று கூறுகிறார்கள். முஸ்னத் அஹ்மதிலேயும் இந்த தலையங்கத்திலே ஒரு ஹதீஸ் வந்திருக்கிறது. அபு ஜுமா என்ற சஹாபி இடத்துல இப்னு முஹ்ரீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கேட்டார்கள், ஏதாவது ஒரு ஹதீஸு சொல்லுங்கள், எதை நீங்கள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்டீர்களோ அதை சொல்லுங்க அப்படின்னாங்க. சரி, நான் உங்களுக்கு சொல்கிறேன், ரொம்ப உயர்வான ஹதீஸை சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார், நாங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒரு நாள் நாஷ்டாவிலே இருந்தோம், நாஷ்டா சாப்பிட்டு கொண்டு இருந்தோம். எங்களோடு ஹஜரத் அபூ உபைதத் இப்னுல் ஜர்ராஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் இருந்தார்கள். அவங்க கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், என்ன எங்களை விட சிறந்த மனிதர்கள் இருக்கிறார்களா அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார். நாங்கள் உங்களோடு ஈமான் கொண்டோம், உங்களோடு ஜிஹாது செய்தோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஆமாம், உங்களை விட சிறந்தவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னாங்க. அவர்கள் உங்களுக்கு பின்னால் வரக்கூடியவர்கள், அவர்கள் என் மீது ஈமான் கொள்வார்கள், இத்தனைக்கு அவர்கள் என்னை பார்த்தே இருக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி இப்படி நபி அவர்கள் கூறினார்கள். தஃசீர் இப்னு மர்தீவியாவிலே இருக்கின்றது. சாலிஹ் இப்னு ஜுபைர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், அபு ஜுமா அன்சாரி ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எங்ககிட்ட பைத்துல் முகத்தஸுக்கு வந்தாங்க. ரஜா இப்னு ஹைவா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் எங்களோடு இருந்தார்கள். எப்போ அவங்க ரிட்டர்ன் போனாங்களோ அப்போ அவங்கள வழி அனுப்புறதுக்காக வேண்டி நாங்கள் அவங்களோடு போனோம். எப்போ அவர்கள் எங்களை விட்டு பிரிய ஆரம்பித்தார்களோ அப்போ சொன்னாங்க, நீங்கள் எங்களுக்கு நிறைய உபகாரம் செஞ்சீங்க, அந்த உபகாரத்துக்கு நாங்கள் எல்லாம் கடமைப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க, ஒரு ஹதீஸு ஒன்று சொல்லுகிறோம், எதை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நாங்கள் கேட்டோமோ, நாங்கள் உடனே சொன்னோம், அல்லாஹ் உங்கள் மீது கருணை காட்டட்டும், கண்டிப்பாக சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோம். அப்போ அவங்க சொன்னாங்க, நாங்கள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடு இருந்தோம், நாங்கள் 10 பேர் இருப்போம். அவர்களிலே முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் கூட இருந்தார்கள். நாங்கள் கேட்டோம், யா ரசூலல்லாஹ், நன்மையிலே அதிகமான நன்மைகள் பெறக்கூடியவர்கள் எங்களை விட யாராவது இருக்கிறாங்களா அப்படி சொல்லி கேட்டோம். நாங்கள் அல்லாஹ்வின் மீது ஈமான் கொண்டோம், உங்களை பின்பற்றினோம். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீங்கள் ஏன்பா ஈமானை ஏற்றுக்க மாட்டீங்க? அல்லாஹ் தாலாவுடைய ரசூல் உங்கள் கூட இருக்கின்றார். அல்லாஹ்வுடைய இறைவனுடைய வஹி வானத்திலே இருந்து இறங்குவது உங்களுக்கு முன்னால் தான் இறங்கி கொண்டு இருக்கிறது. ஈமான் யாருடைய ஈமான் ரொம்ப மேலானது அப்படின்னு சொன்னால், எனக்கு பின்னால் வெறுமனே 2 அட்டைகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடியதை அல்லாஹ்வினுடைய வேதம் என்று ஈமான் கொள்வார்கள், அதன்படிக்கு அமல் செய்வார்கள். இந்த மக்கள் உங்களை விட நன்மையிலே இரட்டிப்பான நன்மையை அடையக்கூடியவர்கள் அப்படி சொல்லி இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது ஹதீஸு தான். ஆனால் சஹாபாவினுடைய அந்தஸ்து அந்த அந்தஸ்துக்கு போக முடியாது. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கருத்தின் அடிப்படையிலே சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணால் பார்க்காமல் ஈமான் கொள்வது இருக்கிறதே அது மிக உயர்ந்த ஈமானாக இருக்கிறது. ஸோ அந்த அடிப்படையிலே தான் நபி அவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் சஹாபாக்களை விட நம்ம மேலானவர்கள் ஆகிவிட்டோம் அப்படிங்கிற அர்த்தம் அல்ல. சஹாபாக்கள் தான் மேலானவர்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் நம்முடைய ஈமான், நம்ம ரசூலுல்லாவை பார்த்தது இல்லை, குர்ஆனுடைய வஹி இறங்குவதை பார்த்தது இல்லை. ஆனால் இதெல்லாம் அல்லாஹ்வின் புறத்திலே இருந்துதான் இறங்கியது என்று ஈமான் கொள்கிறோம், அவ்வளவுதான். ஒரு ஹதீஸில் இருக்கிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வாட்டி சஹாபாக்களிடத்திலே கேட்டார்கள், உங்களிடத்திலே ஈமானின் அடிப்படையிலே மிக மேலானவர்கள் யார்? அப்போ அவங்க சொன்னாங்க, சஹாபாக்கள் மலக்குகள் அப்படின்னாங்க. இப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மலக்குகளா? ஏன் அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள்? அவர்கள் அல்லாஹ்வுக்கு பக்கத்திலே தான் இருக்கிறார்கள். சஹாபாக்கள் சொன்னாங்க, அப்படின்னா நபிமார்கள் ஏன் ஈமான் கொள்ள மாட்டார்கள்? அவங்க மேலே அல்லாஹ்வினுடைய வஹி இறங்கி கொண்டு இருக்கிறது. பிறகு சஹாபாக்கள் சொன்னாங்க, அப்படின்னா நாங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ பெருமானார் அவர்கள் சொன்னார்கள், நீங்களும் ஈமானை ஏன் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பீர்கள்? உங்களோடு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள், அதனால் நீங்கள் ஈமானை ஏற்றுக்கொள்வீங்க. என்னிடத்தில் என்னிடத்திலே ஈமானிலே மிக சிறந்தவர்கள் எனக்கு பின்னால் வரக்கூடியவர்கள். அவங்க ரெண்டு அட்டைகளுக்கு மத்தியிலே இருக்கக்கூடியதை அல்லாஹ்வினுடைய வேதம் என்று ஈமான் கொள்வார்கள் அப்படின்னு சொல்லி இப்படி நபி அவங்க சொன்னாங்க. இதனுடைய சனதிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் முகைரத் இப்னு கைஸ் அவர்கள் இருக்கிறார்கள். அபு ஹாத்திம் ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இவரை முன்கருல் ஹதீஸ் என்பதாக சொல்லுகிறார்கள். ஆனால் இதே தலையங்கத்திலே ஹதீஸ் ஒரு பலகீனமான சனதோடும் வந்திருக்கிறது. முஸ்னத் அபு யாலா, தஃசீர் இப்னு மர்துவியா, முஸ்தத்ரக் ஹாக்கிம்லையும் இந்த ரிவாயத் இருக்கிறது. ஹஜ்ரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் இதே போல மர்ஃபுவான முறையில் ஒரு ஹதீஸை அறிவித்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுக்கு வெளிச்சம் இதற்கு மேலே. இப்னு அபி ஹாத்திம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய கிதாபிலே இருக்கிறது. ஹஜ்ரத் பதீலா பின்த் அஸ்லம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், பனு ஹாரிசாவுடைய மஸ்ஜிதில் நாங்கள் லொஹர் தொழுகையோ அசர் தொழுகையோ நாங்கள் தொழுதுகிட்டு இருந்தோம். பெருமானார் எங்களோடு இல்லை. அப்போ அந்த நேரத்தில் கிப்லா மாற்றப்பட்டு இருந்துச்சு. கொஞ்ச காலம் நபி அவர்கள் பைத்தல் முகத்தஸை பார்த்து தொழுதாங்க. அதனால் நாங்கள் பனு ஹாரிசாவுடைய பள்ளிவாசல்ல பைத்தல் முகத்தஸை பார்த்து நாங்கள் தொழுது கொண்டு இருந்தோம், லொஹரோ அசரோ. அப்போ 2 ரக்காத்து நாங்கள் தொழுதுட்டோம், பாக்கி 2 ரக்காத்து தொழுவ வேண்டியது இருந்துச்சு. யாரோ சொன்னாங்க, அல்லாஹ் தஆலா கிபிலாவை மாற்றிட்டான், காபத்துல்லாவை மறுபடியும் அல்லாஹ் கிபிலாவாக ஆக்கிவிட்டான் அப்படின்னு சொன்னதும் நாங்கள் உடனே என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னால், அப்படியே தொழுகையிலேயே திரும்பி பைத்தல் முகத்தஸுடைய அந்த திசையிலே இருந்து காபாவின் திசையின் பக்கமாக திரும்பினோம். அப்போ பெண்களினுடைய சஃப்பு அது ஆண்களுடைய சஃபிலேயும், ஆண்களுடைய சஃப்பு பெண்களுடைய சஃபிலேயும் அப்படியே அது டைரக்ஷன் மாறிடுச்சு. அப்படி 2 ரக்காத்து நம்ம மிச்சம் தொழுதோம். இந்த மாதிரி செய்தியை இந்த செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொன்னபோது அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அவங்க செய்தி கேட்ட உடனேயே அமல் செஞ்சாங்க, உண்மையிலேயே மாறிடுச்சா இல்லையாங்கிற ஆராய்ச்சிகள் செய்யவில்லை. இவர்கள்தான் கைபின் மீது ஈமான் கொள்ளக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லி இப்படி நபி அவங்க சொன்னாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சஹாபாக்கள் எல்லாம் எப்படின்னு சொன்னால், ரசூலல்லாஹ் சொன்னாங்கன்னா உடனே ஈமான் கொள்வாங்க, அமல் செய்வாங்க. இது சஹாபாக்கள்கிட்ட இருந்துச்சு. அது ஆராய்ச்சி செஞ்சுக்கிட்டெல்லாம் இருக்க மாட்டாங்க. ஸோ ஆக மொத்தத்தில் தக்குவா கொண்டவருடைய, இரையச்சம் கொண்டவருடைய முதல் குவாலிஃபிகேஷன் அவர் அல்லதீன யூமினூன பில் கைப், அவர் கைபான விஷயங்களின் மீது ஈமான் கொள்வார். அடுத்தபடியாக வயுகீமூன ஸலா, தொழுகையை நிலைநாட்டுவார். வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், அடுத்தபடியாக அவர்களுக்கு நாம் வழங்கியதிலே இருந்து அவர் செலவு செய்வார் என்று அல்லாஹ் தாலா கூறுகின்றான். தொழுகையை நிலைநாட்டுவது சம்பந்தமாக, செலவழிக்கிறது சம்பந்தமாக அதெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சொல்லப்படும். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக்.